உங்கள் பகுதியின் சிறப்புகளாக பெருமையாக நீங்கள் கருதும் விஷயம் என்ன என்பது குறித்து மக்கள் குரல் பகுதியில் திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளை மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
எங்கள் ஊரில் சிறப்பு மற்றும் பெருமை மிகுந்ததாக நான் உலக ரட்சகர் திருத்தலத்தை நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து 150 வருஷ பழமையான ஆலயம். இங்கே வந்து ரொம்ப சிறப்புன்னா திருவிழாவில் உள்ள சப்பரப்பவனி வந்து அனைத்து மதங்கள், குறிப்பாக இந்து மக்கள் அனைவரும் இதை ரொம்ப சிறப்பாக எங்களோட சேர்ந்து கிறிஸ்தவர்களோடு சேர்ந்து கொண்டாடுவாங்க.
நாங்கள் இந்த பகுதியில் சுயம்புலிங்க சாமி ரொம்ப பெருமையாக நினைக்கிறோம். நாங்கள் இங்கே வந்தாலே எங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தானாக வளர்ந்த சுயம்புலிங்க சாமி. அவருக்கு தை மாதமும் வைகாசி விசாகமும் ரொம்ப விமர்சனையாக நடக்கும். தை மாதம் தேரோட்டம், வைகாசி விசாகம் வந்தால் நாங்கள் 108 மண் எடுத்து நாங்கள் தலையில் சுமந்து கொண்டு போட்டோன்னா எங்கள் வேண்டுதல் நல்லா நிறைவேறும்.
தென் மாவட்டத்திலேயே திசையன்விளையில் உள்ள சுடலையாண்டவர் திருக்கோவில் கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து 2 நாள் கொடைவிழாவாக கொண்டாடப்பட்டது. அது வியாழன் வெள்ளி. இப்போ வந்து கிட்டத்தட்ட 6 நாள், 6 நாளே பத்த மாட்டேக்கு அந்த லெவலுக்கு கொண்டாடப்படுகிறது. இதில் வந்து வியாழக்கிழமை வந்து பால் குட பவனி ரொம்ப பிரசித்தி பெற்றது. அது மட்டும் இல்லை, இங்கே வந்து இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் அப்படின்னு பாகுபாடே கிடையாது. நீங்கள் வெள்ளிக்கிழமை அந்த கொடைகளோட பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக முஸ்லீம்ஸ் தான் அதிகமாக இருப்பாங்க. அந்த லெவலுக்கு ஒரு சமூக நல்லிணக்கத்தோடு நடைபெறக்கூடிய ஒரு கோயில்னால் அது திசையன்விளை சுடலையாண்டவர் கோயில்.
உங்கள் பகுதியின் சிறப்பு மற்றும் பெருமை வாய்ந்ததாக எதை கருதுகிறீர்கள் என திசையன்விளை பகுதி மக்களிடம் கேட்ட கேள்விகளுக்கு அவர்கள் வழங்கிய பதில்களை பார்த்தோம்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.